மக்களே, ஒரு ஊரில் ஒரு காடு இருந்ததுங்க. அந்த காட்டில் ஒரு வாத்து இருந்ததுங்க. அது நிறையா முட்டையிட்டு இருந்தது. முட்டையிட்டு அடை காத்து இருந்தது. அப்போ திடீர்னு காட்டில் காட்டுத்தீ நெருப்பு பரவிட்டு இருக்குது. இப்போது இந்த அடை காத்துக்கிட்டு இருக்கிற இந்த வாத்து பயந்து ஓடாமல் தன்னோட முட்டைகளை காப்பாற்றணுங்கிறக்காக அது மேலேயே உட்காந்துருக்கு. தான் எரிஞ்சாலும் அந்த முட்டைகள் எப்படியாவது காப்பாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அது அது மேலே மூடி அந்த முட்டைகளை மூடிக்கிட்டு உட்கார்ந்து இருந்துருக்குதுங்க. அந்த வீடியோவை தான் இப்போ பார்க்குறீங்க. ரொம்ப ஒரு மனசே பாதிச்சிடும் அந்த மாதிரியான ஒரு வீடியோங்க இது. பாருங்க, நீங்களே பாருங்கள். ஒரு தாய் உள்ளத்தை இது விளக்குவதாக இருக்குதுங்க.